தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
கடந்த சனிக்கிழமை துருன் அன்வார் என்ற அமைதி பேரணியில் குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருக்கும் பலர் வீர வசனத்தை பேசியிருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்திய சமுதாயமும் சீனர்களும் முற்றாக புறக்கணித்தனர். இது எதை காட்டுகிறது என்றால் இந்திய சமுதாயம் இந்த மடானி ஆட்சியை விரும்புகிறது என்ற பொருள்தானே. இந்த மடானி ஆட்சி அமைந்து இரண்டரை வருடம்தானே ஆகிறது. அறுபது ஆண்டு காலமாக இந்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தவர்கள் இந்திய சமுதாயத்திற்கு என்று என்ன செய்தார்கள்? இன்று நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் அவர்கள் நாட்டை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். ஊழல்வாதிகள் தூக்கமின்றி புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எம்ஏசிசி எந்நேரமும் அவர்களின் வீட்டின் கதவை தட்டலாம். நாங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் பிரதமர் உடனடியாக பதவியில் இருந்து இறங்க வேண்டும். இதுதான் நிஜம். நஜீப் செய்தார், நஜீப் செய்தார் என்கிறார்கள். ஆமாம், நஜீப் செய்தார்தான். ஆனால் அது இந்திய சமுதாயத்திற்கு முழுமையாக சென்று சேர்ந்ததா? இதற்கு முழுமையான பதில் உங்களிடம் இருந்து வருமா? மடானி அரசாங்கத்தில் எங்களுக்கு மதிப்பளிக்கவில்லை என்று புலம்புகிறீர்கள். உங்களுடைய புலம்பல்களை அம்னோ தலைவரும் பாரிசான் நேஷனல் தலைவருமான டத்தோஸ்ரீ அகமது சாஹித் ஹமிதி அல்லவா முறையிட வேண்டும். அங்கேதான் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடையாதே. நேற்று புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு துளசி மனோகரன் அவர்கள் அப்படி என்ன தவறுதலாக கூறிவிட்டார்? வெளியேறு அல்லது அதை செயல்படுத்துங்கள் என்று தானே சொல்லியிருக்கிறார். அதை தானே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அதை விடுத்து விமர்சனம் செய்வது ஒரு கட்சிக்கு அழகல்ல. மாண்புமிகு துளசி மனோகரன் அவர்கள் இன்று தனது தெளிவான அறிக்கையை வெளியிட்டுள்ளார். எல்லாவற்றையும் அரசியலாக்குவதா? துளசி மனோகரன் கேள்வி. நேற்று நான் மஇகா பற்றி ஒரு பதிவை இட்டேன். உடனடியாக மஇகா தலைவர்கள், குறிப்பாக இளைஞர் தலைவர்கள் அறிக்கைகள் மற்றும் உரத்த மறுப்புகளுடன் குதித்தனர். வெளிப்படையாக சொன்னால் உங்கள் பதிலின் வேகமும் ஆற்றலும் ஆச்சரியமாக இருந்தது. இந்திய சமூகத்திற்காக போராடுவதில் அதே அவசரம் காட்டப்பட்டிருந்தால் இன்று நாம் மிகவும் வித்தியாசமான இடத்தில் இருக்கலாம். நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் உண்மையில் எனது அறிக்கையை சரியாக படித்திருந்தால் அது ஒரு தாக்குதல் அல்ல. சிறப்பாக செய்வது ஒரு சவால் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் எதிர்வினைகள் புரிதலின்மையையும் முக்கிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக எல்லாவற்றையும் அரசியல் மயமாக்கும் பழக்கத்தையும் மட்டுமே எடுத்து காட்டுகின்றன. வெளியேறு அல்லது அதை செயல்படுத்துங்கள் என்று நான் சொன்னபோது நான் அதை தான் சொன்னேன். நீங்கள் அரசாங்கத்தில் இருந்தால் ஆளும் கட்சியை போல் செயல்படுங்கள். அறிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வதை நிறுத்திவிட்டு முடிவுகளை வழங்க தொடங்குங்கள். உங்கள் கட்சி பற்றி ஆன்லைனில் குறிப்பிடப்படும் போது மட்டுமல்ல, நிஜ உலகில் ஒவ்வொரு நாளும் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துங்கள். சமூகம் தலைமைக்கு தகுதியானது, தற்காப்புக்கு அல்ல என்று துளசி மனோகரன் தனது முகநூல் அகப்பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.